Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக மெருதுவாக நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் சப்பாத்தி நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு ஒரு 4 கப் அளவுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இது கூட தண்ணி சேர்த்து மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி மாவு பிசைகிறேன், வெந்நீர் ஊற்றலை, பச்சை தண்ணி தான் ஊற்றி மாவு பிசைகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சுங்க. ஒரே டைம் நிறையா தண்ணி ஊற்றிட வேணாம். தண்ணி எவ்வளோன்னு கரெக்டாக சொல்ல முடியாது. சில மாவு தண்ணி நிறைய இழுக்கும், சில மாவு கொஞ்சம் குறைச்சி இழுக்கும். அதனால் உங்களுக்கு தேவைக்கு தகுந்தான தண்ணியை ஊற்றி நல்லா மாவை நான் இப்போ காமிக்கிறேன் அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நல்லா அந்த மாதிரி கையை அழுத்தம் கொடுத்து நல்லா மாவை சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதே மாவில் நீங்கள் வந்து பூரியாக வேணாலும் போட்டுக்கலாம், சப்பாத்தி வேணாலும் போட்டுக்கலாம். ஒரே மாவுலேயே ரெண்டும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கையை நல்லா அழுத்தம் கொடுத்து மாவை நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு இந்த அளவுக்கு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் மாவு ஊறட்டும். அப்போ இன்னமும் நல்லா சாஃப்டாக வரும் நம்மளுக்கு சப்பாத்தி. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இந்த நெய் சேர்த்து செய்யும்போது சப்பாத்தி நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இதை சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லாட்டினா ஒரு ஸ்பூன் எண்ணெய் வேணாலும் விட்டுக்குங்க. உங்களுக்கு நெய் பிடிக்காட்டினா எண்ணெய் விட்டுக்குங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த மாதிரி மறுபடியும் மாவை நல்லா கையை நல்லா இப்படி வச்சு நம்ம ஊற்றின நெய் மாவோட எல்லா பகுதிக்கும் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு நல்லா சாஃப்டாக. இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சதுக்கு பிறகு நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் சப்பாத்தி எவ்வளோ பெருசில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சப்பாத்தி கல் எடுத்திருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு உருட்ட போகிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதில் கோதுமை மாவை லைட்டாக தூவிட்டு வேணாலும் தேய்ச்சிக்கலாம். நான் எண்ணெய் வச்சு தான் இன்றைக்கி தேய்க்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம உருட்டினதில் ஒரு உருண்டையை வச்சுட்டு இதில் நீங்கள் ஷேப்பாலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ரவுண்ட் ஷேப்புலாம் வரணும்னு சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தேய்ச்சிக்குங்க. நான் ரவுண்ட் ஷேப்பு எப்படி ஈஸியாக ஆக்குறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்குங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்கும். இதுவே நீங்கள் பூரி போடுறா இருந்தால் ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. பூரிக்கு கொஞ்சம் கதமமாக இருக்கணும்.
சப்பாத்தியோட கொஞ்சம் கதமமாக இருக்க மாதிரி பூரிக்கு தேய்ச்சிக்கணும். சப்பாத்திங்கிறதுனால நான் நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வரந்த வெட்டுறது மாதிரி இருக்கிற ஒரு டப்பா எடுத்திருக்கேன், பிளாஸ்டிக் டப்பா. இப்போ இதை வச்சு லைட்டாக அமுக்குனிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். நீங்கள் சாப்பாடு டப்பாலாம் இருந்துச்சுன்னா கூட அதில் கூட வச்சு இந்த மாதிரி அமுக்கிக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரவுண்டாக ஷேப்பாக தேய்க்க முடியும்னா அந்த மாதிரி தேய்ச்சிக்கங்க. ஃபாஸ்ட்டாக தேய்க்கிறதுனா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக எடுத்துருக்கேன். எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா கல் ஹீட்டானதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கல் ஹீட்டானதுக்கு பிறகு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் கை வச்சு திருப்புறேன். நீங்கள் தோசை திருப்பி வச்சு வேணாலும் திருப்பிக்கோங்க, சூடாக இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி அமுக்குனிங்கன்னா அழகாக புஸ்ஸுன்னு உப்பி பூரி மாதிரி வரும். இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா உப்பி வந்துச்சுன்னா தான் உள்ள காற்று போய் ரொம்ப நேரம் நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டீங்கனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்பி வரணும் சப்பாத்தி. பாருங்கள், நம்ம வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. வெறும் கோதுமை மாவும் ஒரு ஸ்பூனு நெய்யும் தான் சேர்த்தேன். பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி உப்பி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் தெளிச்சுக்கிறேன். எண்ணெய் தெளிச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்து மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுட்டுங்க. பாருங்கள், மறுபடியும் நல்லா உப்புது. எண்ணெய் தெளிச்சதுக்கு பிறகு நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் எண்ணெய் தெளிக்கணும். முன்னாடியே எண்ணெய் தெளிச்சிட்டிங்கன்னா சப்பாத்தி வேகாது, அப்புறம் சாஃப்டாக இருக்காது. அதனால் நல்லா வெந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி எண்ணெய் தெளிச்சுட்டு ரெண்டு பக்கமும் பரட்டி கொடுத்து இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சப்பாத்தி நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் நல்லா மெருதுவாக சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஒரு கையிலேயே சுருட்ட முடியுது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பார்த்துட்டு சாஃப்டாக இருந்துச்சா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.